மாசிக்கு இணையான மாதமும் இல்லை, மகா சிவராத்திரிக்கு இணையான விரதமும் இல்லை அப்படின்னு ஒரு சொற்றொடர் உண்டு. சிவ பக்தர்கள் கடைபிடிக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விரதங்களில் மகா சிவராத்திரி விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து, எப்படி வைகுண்ட ஏகாதசிக்கு நாம் கண் விழித்து பெருமாளை தரிசனம் செய்கிறோமோ அதே போல சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவபெருமானை தரிசனம் செய்வதும் சிவலிங்க திருமேனியை தரிசனம் செய்வது பிரார்த்தனை செய்வதும் நம் முன் ஜென்ம பாவங்கள் அனைத்தையும் தீர்த்தருவ சிவனார் காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருக்கிறது எப்படி, விரதம் இருக்கிறதுனால ஏற்படுகிற பலன்கள் என்ன அப்படின்ட்டுலாம் சிவாச்சாரியர்கள் ரொம்ப அழகாக தெளிவுற விளக்கியிருக்காங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரியே விரதம் மேற்கொள்வது தான், அதுவே புண்ணியம்தான். நம்முடைய பாவங்களெல்லாம் காணாமல் போக்கக்கூடியது தான். அப்படி மாதம் மாதம் வரக்கூடிய விரதம் இருக்க இயலாதவர்கள் அந்த மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரியில விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க மாசியில வரக்கூடிய மகா சிவராத்திரி திருநாளில் விரதம் அவசியம் இருந்தால் போதுமானது. தெரியாமல் செய்த பாவமாக இருக்கட்டும், தெரிஞ்சே செஞ்ச பாவங்களாக இருக்கட்டும், சகல பாவங்களும் நீங்கும், கர்ம வினைகள் அகலும், புண்ணியங்கள் பெருக்கித் தருவார் ஈசன் அப்படிங்கிறது ஐதீகம். சிவராத்திரி தினத்தன்னைக்கு முழு உபவாசத்தை கடைபிடிக்கிறது உத்தமம். முழு உபவாசத்தை கடைபிடிச்சா நம் இல்லத்தில் இருக்கிற தரித்திரங்கள் விலகும், வீட்டில் சுபிக்ஷம் குடிகொள்ளும், தனம் பெருகும், தானியம் விருத்தியாகும், முக்தி அடையலாம் அப்படிங்கிறது சிவாச்சாரியர்கள் ரொம்ப அழகாக ஸ்லாகிச்சு சொல்றாங்க. மனுஷங்களுக்கு மிகவும் தேவையானது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உணவு, இன்னொன்று தூக்கம். இந்த ரெண்டையும் விளக்கிட்டு சிவபெருமானுக்காக மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருக்கும் இல்லையா? தூங்க முடியாமல் நம்மளால் எத்தனை நாள் இருக்க முடியும்? சாப்பிடாம தான் எத்தனை நாள் இருக்க முடியும்? அதனால் சிவபெருமானை சரணடைவதற்கு உணவையும் விட்டொழித்து தூக்கத்தையும் புறக்கணித்து நாம் இருக்கிற அந்த விரதம் என்பது ரொம்ப ரொம்ப வலிமையை தரந்துள்ளக்கூடியது. அப்படி மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருக்கிறது தான் இந்த நாளுடைய முக்கியமான நோக்கம். உணவையும் உறக்கத்தையும் விலக்கிட்டோம்னா புலன்கள் தானாகவே அடங்கிடும். அப்போது இறை உணர்வுல நம்மளால் லயிக்க முடியும். அந்த இறை நினைப்பு தான் முக்தியை தரக்கூடியது. அது மட்டுமா, நம்முடைய எந்த காரியமாக இருந்தாலும் அது வீரியத்தை கொடுக்கும். நம்முடைய செயல்களில் ஒரு தெளிவு கிடைக்கும். நமக்கு எண்ணம் போல வாழ்க்கை அமையும். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள்?
தனம் தானியம் பெருகும், சுபிட்சம் நிலவும், ஐஸ்வர்ய கடாட்சம் நிறைந்திருக்கும், கர்ம வினை அகலும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். நம் எண்ணங்கள் எண்ணங்களைப் போலவே வாழ்க்கை செம்மையாக நமக்கு அமையும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இதை தாண்டி மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் விரதம் இருந்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் என்கின்றன ஆகமங்கள். இந்த விரதத்தை இருபத்தி நான்கு அல்லது பதினான்கு வருடங்கள், அதாவது இருபத்தி நான்கு மகா சிவராத்திரி அல்லது பனிரெண்டு மகா சிவராத்திரி, இந்த விரதத்தை நாம் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் அந்த பனிரெண்டு மகா சிவராத்திரியோ அல்லது இருபத்தி நான்கு மகா சிவராத்திரியோ நாம் இரவு முழுவதும் சிவபாராயணம் படித்து, சிவபுராணம் படித்து, சிவ நாமங்களை சொல்லிக்கொண்டு, நமச்சிவாய மந்திரங்களை சொல்லிக்கொண்டு பிரார்த்தனை செய்து வந்தால் நாம் இந்த ஜென்மத்தில் நற்கதியை அடையலாம். மறுஜென்ம பிறப்பையிலிருந்து நமக்கு கடாட்சித்து தந்தருளுவார் சிவபெருமான் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். ஆகவே மகா சிவராத்திரி என்கிற அற்புதமான நாளில் நாம் விரதம் மேற்கொள்வோம். சகல யோகங்களையும் நன்மைகளும் தந்தருளக்கூடிய, குறிப்பாக கர்ம வினைகளை, போன ஜென்மத்தினுடைய வினைகளை நீக்கித் தருவதோடு மறுபிறவி என்பதை இல்லாமல் செய்யக்கூடிய வழிபாடாகவும் இது பார்க்கப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.